இந்த தோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 பீஸ் வந்து ஜஸ்ட் ஃபார் 1000 ருபீஸுக்கு தான் கொடுக்கிறேன். இதில் எது எடுத்தாலுமே நல்லா வெயிட்லெஸ்ஸான ஒரு ஸ்டட்டு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 8 பீஸ் ஜஸ்ட் ஃபார் 1000 ருபீஸுக்கு தான். இதுலேயும் வந்து நிறைய இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முத்து வச்ச மாதிரி ஜிமிக்கி. இதுலேயும் நீங்கள் 8 பீசஸ். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி தான், முத்து பீகாக் ஃபெதர்ஸ் மாதிரி வரும். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு 20% discount.
Hello friends, welcome back to Thozhi Suji YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் jaffna பவர் ஹவுஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய த ஆயிரா ஃபேஷன் அப்படின்ற ஃபேன்சி ஸ்டோர் தான் பார்க்க போகிறோம். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 தோடு ஜஸ்ட் ஃபார் 1000 ருபீஸ். அதாவது 8 தோடு நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். வெறும் 1000 ரூபாய்க்கு குடிக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மந்த் வரைக்கும் கொடுப்பினேன். அதோடு பார்த்தீங்கன்னா ஸ்டொக் உள்ள வரை மட்டுமே. ஸோ ஸ்டொக் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் இந்த ஆஃபர் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி மற்ற ஜிமிக்கி ஐட்டம்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தோழி சுஜி யூடியூப்போட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 20% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட கடை அட்ரஸ் சொல்றீங்களா?
எங்களோட கடை அட்ரஸ் நம்பர் 23, கிராண்ட் பசார், jaffna.
Grand பஸார் jaffna. டைமிங் சொல்லுங்க கடை.
டைமிங் எங்களுக்கு 9ல இருந்து 6:30 மட்டும், 7:30 மட்டும்
ஓகே, சண்டேயும் இருக்கா?
சண்டேஸ்லேயும் ஓப்பன் பண்ணுவோம். சண்டேஸ் 5:30 மட்டும் ஓப்பன் பண்ணிடுவோம்.
5:30. ஓகே, மெயினா வந்து இப்போ வந்து இந்த தோடெல்லாம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஓ, 8 இயரிங்ஸ் 1000 ருபீஸ் அந்த ஒரு ஆஃபர் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்கோம்.
8 தோடு. ஓ, ஓகே. நிறைய தோடு எல்லாம் லேடிஸ் சம்பந்தப்பட்ட எல்லா ஐட்டம்ஸும் இருக்கு.
லேடிஸ் சம்மந்தப்பட்ட எல்லா திங்ஸும் எடுக்கலாம்.
ஓ, மற்றது கேஷ் ஆன் டெலிவரி பண்றீங்க?
கேஷ் ஆன் டெலிவரி செய்யறாங்க. Island wise cash on delivery செய்யறாங்க. 350 rupees.
350.
350 இல்லாட்டி 400.
ஓகே, இப்போ வெளிநாடுகளுக்கும் செய்றீங்க?
வெளிநாடுகளையும் பார்சல் டெலிவரி செஞ்சுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்றீங்க?
0775056835. இதுக்கு வாட்ஸ்அப்பில் இருக்குது. நீங்கள் இதுக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னா என்ன திங்ஸ் பண்ணாலும் நாங்கள் இப்போ இந்த 8 இயரிங்ஸ் நாங்கள் 1000 ஒரு ஆஃபரில் கொடுத்துட்டு வரோம். இது ஒரு ஒன் மந்த் மட்டும் இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கு மேலே உங்கள்கிட்ட ஸ்டாக் முடிஞ்சுன்னா அது மட்டும் நாங்கள் கொடுப்போம்.
ஓகே, முந்துங்கள். எங்களோட சேனல் பார்த்துட்டு வந்து மென்ஷன் பண்ணி வாங்கிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மத்த ஜிமிக்கி ஐட்டத்துக்கு பாத்தீங்கன்னா 20% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட் உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இல்லாட்டி வந்து சொல்லிங்கன்னா நாங்கள் 20% ஆஃபர் கொடுப்போம்.
சேனல் பேர் மென்ஷன் பண்ணுங்க. நன்றி.
Thank you.
இந்த தோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 பீஸ் வந்து ஜஸ்ட் ஃபார் 1000 ருபீஸுக்கு தான் கொடுக்கிறேன். இதில் எது எடுத்தாலுமே 1000 ருபீஸ். 8 பீஸ் எடுக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 1 மந்த் வரைக்கும் இருக்கும். வீடியோ பார்க்குறதுலேருந்து 1 மந்த் வரைக்கும் நீங்கள் இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைன் எல்லாம் இருக்குது. இதில் வந்து 8 பீஸ் வந்து நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டான்சிங் கேர்ள் மாதிரி ஒரு டிசைன் இது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. எதை எடுத்தாலும் 8 பீஸ் தானே? 8 பீஸ் 1000 ரூபாய்.
8 பீஸ்.
ஏன்னா இதுவும் ஒரு டிசைன். இதுவும் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். 8 தோடு பார்த்தீங்கன்னா டோட்டலி பார்த்தீங்கன்னா 8 தோடு 1000 ரூபா தான். ஜஸ்ட் ஃபார் 1000 ரூபாய்க்கு கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி டைப். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுவும் வந்து நீங்க 1000 ரூபாய்க்கு 8 பீஸ் எடுத்துக்கொள்ளலாம். டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸும் எடுத்துக்கொள்ளலாம். மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம் தானே?
உங்களுக்கு விரும்பின 8 பீஸ் எடுக்கலாம்.
ஓகே, ஒரு ஜிமிக்கி தான். இதுலயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு.
சிஸ்டம் மேல இருந்தா அது பெரிய பெரிய வந்து
ஓகே, இதுவும் பாருங்க, இதுவும் ஒரு ஜிமிக்கி டைப். ஸோ இதுலேயும் நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்க செலக்ட் பண்ணி ஜிமிக்கி வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 8 பீசஸ் ஜஸ்ட் ஃபார் 1000 ருபீஸுக்கு தான். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, வெரைட்டி இருக்குது. ஓகே, இதுவும் பாருங்க, இதுவும் ஒரு ஜிமிக்கி டிசைன். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் டிசைனில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜிமிக்கி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே கலர் தான் வரும். இதில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி இதையும் எடுக்கலாம், மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா 8 பீசஸ் ஜஸ்ட் ஃபார் 1000 ருபீஸுக்கு 1000 ரூபாய் மட்டுமே. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன் வச்ச மாதிரி ஜிமிக்கி. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஜிமிக்கி டிசைன் தான் வரும். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் காப்பர் ஷேடான ஒரு ஜிமிக்கி தான். ஸோ இதில் நீங்கள் 8 பீஸ் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம். நல்லா வெயிட்லெஸ்ஸான ஒரு ஸ்ட்ரெட்டு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 8 பீஸ் ஜஸ்ட் ஃபார் 1000 ருபீஸுக்கு தான். இதுலேயும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி டைப் தான். பார்த்தீங்கன்னா ஒரு டான்சிங் கேர்ள்ஸ் அந்த மாதிரி ஒரு டைப் இது. இதில் பார்த்தீங்கன்னா சேம் இந்த கலரில் தான் உங்களுக்கு வந்து இருக்குது. இதில் நீங்கள் 8 பீஸ் எடுக்கிறண்டாலும் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மெட்டல் டைப். இதில் வந்து ஒரு சில கலர்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் காட்டுற ஜிமிக்கி உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வாங்க, இப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு காட்டி எடுக்கிறதுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி தான். இதுவும் ஒரு டைப்பான ஜிமிக்கி, முத்து வச்ச மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முத்து வச்ச மாதிரி ஜிமிக்கி. இதுலேயும் நீங்கள் 8 பீசஸ் எடுக்கிறண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி டிஃப்ரெண்ட்டாக மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். 8 பீஸ் 1000 ரூபாய் மட்டுமே. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி தான், முத்து வச்ச மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வரும். ஸோ டிஃப்ரெண்டான கலர்ஸில் நீங்கள் 8 ஜிமிக்கி எடுத்துக்கொள்ளலாம்.
11 கிலோவுக்கு மேலே அதுக்கு உள்ளே ரேட் இன்னும் கூடும். எத்தனை கிலோ?
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மெட்டலில் முத்து வச்ச மாதிரி ஒரு ஜிமிக்கி. ஸோ இதில் நீங்கள் 8 பீசஸ் எடுக்கிறனாலும் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். 8 பீசஸ் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 1000 ருபீஸ் தான், 1000 ரூபாய் மட்டுமே. 8 பீஸ் தோடு வந்து எது வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் சாய்ஸில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தோடு பார்த்தீங்கன்னா 980. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ சேனலை மென்ஷன் பண்ணி 20% டிஸ்கவுண்ட் வாங்கிக்கோங்க. இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 1280 ரூபா. இதில் இந்த ப்ரைஸ்லேருந்து 20% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ Thozhi Suji YouTube channel பார்த்துட்டு வரேன்னு மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 980. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் ஃபெதர்ஸ் மாதிரி வரும். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ jimikkis எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. கோட் அவைலபிளாக இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது.